Bismillah. السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله அன்ன முஹம்மதன் கணியத்திற்குரிய சகோதரர்களே அல்லாஹுடைய கிருபையினால் சுபு தொழுகியை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்ற இன்னொரு நோக்கத்திற்காகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் திரும்பி செல்ல இருக்கின்ற மன்னரை வாழ்க்கையிலையும் அதனைத் தொடர்ந்து ஆகிருத்துடைய வாழ்க்கையிலும் அல்லாஹுடைய அன்பையும் கருணையையும் அவனுடைய மகத்தான மன்னிப்பையும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் ஃபஜரு பிறகு நடத்தப்படக்கூடிய இந்த மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கின்றோம் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே இப்ராஹிம் அலை அவர்களுடைய முன்மாதிரியாக அன்னார் அல்லாவிடத்தில் கேட்ட பிரார்த்தனைகள் குறித்து நாம் பார்த்து வருகின்றோம் பொதுவாகவே இறை தூதர்கள் அல்லாவிடத்துல அதிகமான துவாக்களை செய்திருக்கிறார்கள் ஒவ்வொரு விஷயத்துக்குமே துவா செஞ்சிருக்கிறாங்க அதில் குறிப்பாக இப்ராஹிம் அலை அவர்கள் ஏராளமான துவாக்களை செய்திருக்கிறார்கள் அதையெல்லாம் நாம் பார்த்தோம் அதை வந்து இந்த மாதம் முழுவதுமே நாமும் மனப்பாடம் செய்ய வேண்டும் நம்முடைய பிள்ளைகளும் மனநம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த துவாக்களை நாம் அல்லாவிடத்தில் கேட்டு அதற்குண்டான பிரதிபலனை நாம் அடைந்தோம் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி என்ற அடிப்படையில் இந்த துவா சம்பந்தமாகவே இந்த மாதம் முழுவதும் நாம் வந்து செயல் திட்டத்தை வந்து அமல்படுத்திருக்கின்றோம் அதிலும் கூடுதலாக நபிகள் நாயகம் சல்லல்லம் அவர்களும் ஏராளமான துவாக்களை நமக்கு கச்ச தந்திருக்கிறார்கள் ரசிஸ் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல அழகான அற்புதமான அருமையான துவாக்களை அல்ல கேட்டிருக்கிறார்கள் அப்படி ஒரு துவாவை தான் பார்க்க இருக்கின்றோம் ரசூலுல்லா வந்து அந்த துவாவில் என்னன்னா கேட்கிறாங்கன்னு சொன்னா இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா இல்லையா வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது நம்முடைய நடத்தை ஒரு மனிதனுடைய நடத்தை தான் அவனை வந்து அவனை எப்படி மதிக்க வேண்டும் என்று எட போடும் நடத்த அதுதான் பொழுது வேணும் நடத்தை சரியில்லை எல்லா நாம் இருக்கணும் கொடுக்கல் வாங்கல ஒழுக்க ரீதியான விஷயத்துல அடுத்தவர்கள்ட்ட பழகக்கூடிய விஷயத்துல இது மாதிரி நம்முடைய நடத்தை என்பது ரொம்ப அழகாக இருக்கணும் அதிலும் குறிப்பா இந்த ஒழுக்க ரீதியான விஷயத்துல பேர் எடுப்பது என்பது ரொம்ப சிரமம்தான் ஆனா அதுல நம்ம ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் அதாவது பல நாட்களாக சமூக வலைதளங்களை அதே மாதிரி பத்திரிகை செய்திகளை எல்லாம் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை பாக்குறோமா இல்லையா இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன் திட்டுறாங்க நிறைய ஓடிக்கிட்டே இருக்குது அப்ப இது வந்து ஒரு மோசமான ஒரு நிகழ்வு அன்புக்குரியவர்களே இது வெளியே வந்திருக்குது வெளியே வராத எத்தனையோ செய்திகள் நடந்துட்டு இருக்குது அப்ப பாலியல் சம்பந்தமான விஷயத்துல இந்த ஒழுக்க ரீதியான விஷயத்துல ரொம்ப நாம கேர்ஃபுல்லா இருக்கணும் ரொம்ப இருக்கணும் இந்த என்னெல்லாம் நடத்தை வந்து சரியா இருக்கணும் அப்படிங்கிறாங்க ரசூல்லா அதே மாதிரி இந்த உலகத்துல வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இந்த உலகத்துடைய வாழ்க்கையை அல்லாவிடத்துல யாருதான் இந்த வாழ்க்கை எனக்கு சீரா இருக்கணும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்துடைய வாழ்க்கை அதுவும் நல்ல நல்ல அமையணும் அதே மாதிரி தொடர்ந்து கேட்கிறாங்க நான் திரும்பி செல்ல இருக்கின்ற நான் கண்டிப்பாக வர இருக்கின்ற மறுமையுடைய வாழ்க்கை அது இன்பினிட்டி அந்த வாழ்க்கை என்பது முடிவு பெறாதது அந்த வாழ்க்கை எனக்கு சீர்படுத்தியால் ரசூல்லா உலகத்துடைய வாழ்க்கையும் சீராக்க வேண்டும் என்று கேட்கிறாங்க மறுமையுடைய வாழ்க்கையும் சீர்படுத்த வேண்டும் என்று நினைச்சாங்க இந்த துவா கேட்கிறாங்க அதே மாதிரி இந்த உலகத்துல வாழும் பொழுது அதிகமான நன்மையை செய்ய வேண்டும் யா அப்படின்னு கேக்குறாங்க நிறைய நன்மை நான் செய்யணும் பொதுவாகவே நம்முடைய அதிகமான நன்மை செய்றமா அதிகமான தீமை செய்றோம் சொன்னா அது நாமளே செஞ்சுக்கலாம் நம்மள இட போட்டுக்கலாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம செஞ்ச அமல்கள் என்ன நம்முடைய வாழ்க்கையில நாம செய்த நன்மைகள் என்ன நம்முடைய வாழ்க்கையை நாம் வந்து என்ன நிறைய செய்யறோம் என்பதை ஒவ்வொரு மனுஷனுக்கு செய்யும் அவர்களை பத்தி நல்லா தெரியும் அப்ப ரசா கேக்குறாங்க வாழும் பொழுது நிறைய நன்மைகள் செய்யணும் அதுக்கு நீ எனக்கு என்ன செய்ய உதவி கேக்குறாங்க அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை ரசுல்லா கேட்டாங்க நாமும் கேட்கணும் நான் முன்னாடி எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு மூத்தா என்னுடைய மூத்த ஆக்கு அல்லா அப்படின்னு கேட்கிறாங்க உண்மையிலேயே அது ரொம்ப பெரிய விஷயம் நாம் மூத்தாகும் பொழுது எல்லாத்தையுமே நம்ம பைசல் பண்ணி இருக்கணும் நம்முடைய கடன் நம்முடைய குடுக்கல் வாங்கல் விஷயத்துல நாம யாருக்காவது மோசடி பண்ணியிருந்தால் யாருக்காவது தீங்கி இழைத்திருந்தால் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கணும் அப்படி இல்லைன்னு வைங்க மறுமையில நாம் சந்திக்கக்கூடிய நேரத்துல அல்லாவை சந்திக்கக்கூடிய நேரத்துல எல்லாரும் வந்து நின்றுவாங்க அல்லாஹ் எனக்கு இவன் இப்படி பண்ணிட்டான் அவன் எனக்கு இப்படி செஞ்சுட்டான் எனக்கு இவ்வளவு பொருளாதாரத்தை தராம விட்டுட்டான் எனக்கு இவன் மோசடி பண்ணிட்டான் என்ன திட்டிட்டான் என்ன வந்து கேவலப்படுத்திட்டான் என்று மறுமையில வந்து நின்றுவாங்க அதனால நமக்கு இதான் வாய்ப்பு மூத்துக்கு முன்னாடி எல்லாத்தையுமே என்ன செஞ்சிடணும் நம்ம பைசல் பண்ணிடணும் அதை என்ன செய்யறாங்க ரசூலுல்லா அல்லாஹ்ட்ட கேக்குறாங்க யா அல்லாஹ் மரணத்தை எல்லா தீமையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு மௌத்தாக நீ ஆக்கு அப்படிங்க ராகத்தான் ஆக்கு அப்படின்னு கேக்குறாங்க அன்புக்குரிய சகோதரரே இவ்வளவு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒற்றை துவாவில் கேட்கிறார்கள் இந்த துவா வந்து முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு இதுவரைக்கும் துவாவை மனித மனநம் செய்யாதவர்கள் இனி வரக்கூடிய காலத்தினா மனநம் செய்து அதை எல்லா இடத்துல கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும் அந்த துவாவுடைய பொருளையும் நான் வாசிக்கிறேன் அல்லாஹுடைய இறைவா எனது நடத்தைக்கு பாதுகாப்பாக உள்ள எனது மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்துவாயாக என்னுடைய நடத்தைக்கு பாதுகாப்பாக இருப்பது வந்து நம்முடைய மார்க்கம் தான் மார்க்கம் நம்முடைய செயல்ல வந்து பிரதிபலிக்க வேண்டும் பேச்சோடு மட்டும் இருக்க கூடாது பேச்சில எவ்வளவு வேணாலும் பேசிடலாம் பேசுறது ரொம்ப இலகு அந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்துவது என்பது அது கொஞ்சம் கஷ்டம் தான் நாம எப்படி இருக்கணும் நம்முடைய செயல்ல மார்க்கத்தை நம்ம பிரதிபலுத்தணும் யாராவது என்னுடைய நடத்தை மார்க்கத்துக்கு ஒத்ததாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சு சொல்ல கேட்கிறாங்க இறைவா எனது நடத்தைக்கு பாதுகாப்பாக உள்ள எனது மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்துவாயாக வ அஸ்லிஹ் لي எல்லத்தி ஃபீஹா மஆஷி நான் வாழ வேண்டிய இந்த உலகத்துடைய வாழ்க்கையை எனக்கு சீர்படுத்துவாயாக நான் வாழ்ந்து கொண்டிருக்க கூடிய இந்த இம்மை வாழ்க்கையை எனக்கு சீர்படுத்துவாயாக வ அஸ்லிஹ் لي ஆஹிரத்தி எல்லத்தி ஃபீஹா நான் திரும்பி வர உள்ள மறுமை வாழ்க்கையையும் எனக்கு நீ என்ன செய்யா தான் சீஃப் படுத்துவாயாக ஓஜே ஆலில் ஹயாத்த ஜியாத தள்ளி ஃபீ என்னுடைய இந்த உலகத்துடைய வாழ்க்கையை எல்லா நன்மைகளையும் கூடுதலாக செய்வதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக நான் வாழும்பொழுது அதிகமான நன்மைகள் நான் செய்யணும் யாள்லாம் அதற்கு நீ என்ன செய்ய நீ வந்து உதவி செய்ய அப்படின்னு கேட்குறாங்க ஓஜே ஆலில் மௌத்த ராக தள்ளி மின் குள்ளி மரணத்தை எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்கு எனக்கு காரணமாக்கவே எல்லா தீமையிலிருந்தும் விடுதலை அளிக்கக்கூடியதாக என்னுடைய மூத்தனி ஆக்கையா என்பது இந்த அன்புக்குரிய சகோதரர்களே அழகான அற்புதமான ஏராளமான அர்த்தங்கள் பொதிந்த ஒரு துவா நம்முடைய இம்மை மறுமை வெற்றிக்குண்டான துவா நம்முடைய நடத்தையை சீர்படுத்துவதற்காக அல்லாஹ் கேட்கக்கூடிய துவா இந்த துவாவை நான் மனசு விழுச்சா மனப்பாடம் செய்து அல்லாவட்ட கேட்கக்கூடிய மக்களா இருக்கும் மனப்பாடம் பண்றதுக்கு நமக்கு நேரம் இல்லை இந்த வார்த்தையை நான் சொல்லியிருப்போம் உங்களுக்கு மனப்பாடம் பண்ணியிருப்போமா இந்த துவாவை கேட்டிருப்போமா கூட நமக்கு தெரியாது ஏன்னா நாம ஒரு பரபரப்பான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம் எது எதுக்கு இல்லாம நாம் நினைச்சிரும் நேரத்தை எல்லாம் செலவெடுத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் இது போன்ற அற்புதமான துவாக்களை நமக்கு மனப்பாடம் பண்ணுவது கூட இன்னும் இல்லை நேரம் இல்லாத ஒரு காரண ஒரு ஒரு நிலையத்தை நம்ம ஓடிட்டு இருக்கிறோம் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த துவாவை அல்லாவற்ற நாம கேட்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் அதை அங்கீகரித்து விட்டான்னு சொல்லி எவ்வளவு பெரிய பாக்கியம் நம்முடைய நடத்தை சீராகும் இந்த உலகத்துடைய வாழ்க்கை சீராகும் நாளை மறுமையுடைய வாழ்க்கை சீராகும் எல்லா தீமையிலும் விடுதலைக்கூடிய ஒரு மூத்தா நம்முடைய மூத்த ஆக்கிரால் அதாக மிகப்பெரிய ராகத்தை என்னங்க ராகத்தை நாம என்ன ராகத்தை நினைச்சிட்டு இருக்கிறோம் இந்த உலகத்துல நல்லா இருக்கணும் பகட்டா வாழணும் நிறைய சொத்து சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் அது அல்ல ராகத்தை நம்முடைய உயிர் தொண்டைக்குழி குழி அடையக்கூடிய நேரத்துல எல்லா தீமையிலிருந்து நாம் விடுதலை பெற்றிருக்கிறோமா எல்லா விஷயத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றிருக்கிறோமா இதுதான் மிகப்பெரிய ராகத் அந்த வார்த்தை அப்படி கேட்கிறாங்க அல்லாவுடைய தூதர் ஓஜே அலில் மௌத்த ராகத்தன் என்னுடைய மௌத்த ராகத்தாக்கிய அல்லா என்ன ராகத்து எல்லா தீமையிலிருந்தும் பண்ணப்படக்கூடிய அதுல இருந்து விடுதலை ஆக்கக்கூடிய ஒரு மூத்தாக்குன்னு சொல்லா கேட்கிறாங்க அப்ப இந்த துவாவை நான் மனசு மின்சாலா மனப்பாடம் செய்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் மனப்பாடம் செய்ய சொல்லி கொடுத்து குடும்பமே இந்த துவாக்களை கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும் ஒரு முறையை சொல்லுகிறேன் திரும்ப நீங்க சொல்லுங்க اللہم اصلح لی دینی اللہتی ہوا اسمت امری و اصلح لی دنیای اللہتی فیہا معاشی و اصلح لی آخرتی اللہتی فیہا معادی و جعل حیاتہ ஜியாததல்லி ஃபி குல்லி ஹைர் ஓஜே அலில் மௌத்த ராக தள்ளி மின் குள்ளிஷர் அன்புக்குரிய சகோதரர்களே இது போன்ற துவாக்கள் நபிகள் நாயகம் சல்லா எதவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் விடத்தில் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார்கள் இந்த துவாக்களை நாமும் கேட்டு அல்லாஹ் விடத்தில் நன்மையும் அவனுடைய மன்னிப்பையும் பெறக்கூடிய நன்மக்களாக இருப்போம் அல்லாஹ் அருபுல்லாலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம் குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று அல்லாவிடத்தில் பிரார்த்தித்தவனாக இதை முடித்துக் கொள்கின்றேன் வாஹ் நான் இலம் இல்லாஹி ருபிள் வசலாம் வரமத்துள்ளாஹி வரகாத்